Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 50 சென்ட் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. நீங்கள் வந்து பண்ணை நிலமாக வந்து வாங்கி ஃபுல் ஃபென்சிங் போட்டு வீடு கட்டி இந்த மாதிரி தங்கறதுக்கு ஊரடி காடாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு விவசாயத்துக்கும் நல்லாயிருக்கும், ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா நாச்சிபாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் வந்து கம்பெனிஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ கம்பெனிஸ் இருக்கிற காரணத்தினால நீங்கள் கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தாலுமே ஒரு 50 சென்ட்டில் வந்து நீங்கள் கம்பெனி கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஏதுவாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான அரை ஏக்கர் தோப்பு தான் நம்ம அரை ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் வந்து உங்களுக்கு வீடுகளை காமிச்சிருப்போம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பில் நம்ம இறங்கி சின்ன வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நம்ம நடந்து வந்தோம்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு லேண்டு பக்கமாக ஒரு ஹாஃப் ஏக்கர் லேண்ட் அவைலபிளாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு ரோடு பேஸ்லேயே அமைஞ்சது பாருங்கள். ரோடு பேஸு பஸ் ரூட்டில் வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருது. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கல, யாருடைய காட்டுக்குள்ளேயும் போக தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி நாச்சிபாளையம் ஏரியாலேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 15 நிமிஷத்தில் வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. யாருக்கு வந்து லேண்டை விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் கூட ஓம் சேலத்துக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் பார்த்துடலாம். ஒத்தைக்கால் மண்டபத்திலிருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு கேரளா மலை, கேரளா பார்டர், கேரளா காற்றெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியாவே அதனால் சில் கிளைமேட்டாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரியே ரோடு ஃபேஸில் 50 சென்ட் 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி வந்து நாச்சிபாளையம் ஏரியாவில் நிறைய இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.